வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஜோதிடர் Mari Muthuraj. என்னுடைய அலுவலகம் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் இருக்குது. வேறு எங்கேயும் எனக்கு அலுவலகம் கிடையாது. என்னிடத்துல நேரடியாக வந்து பார்ப்பதற்கு கட்டணம் எவ்வளோன்னு நீங்கள் கால் பண்ணி கேட்குறதுக்கு அந்த கட்டணம் என்பது வேறு. இப்போதைக்கு ஆன்லைன் மூலமாக மக்கள் நிறையா நிறைய பணம் கேட்குறாங்க ஜோசியர். அதெல்லாம் கொடுத்தா கூட பரவாயில்ல, ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, நல்லா இல்லை. அப்போ அதுக்கு உண்டான விதியை நீங்கள் எல்லாம் இருக்குது உங்கள் ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் இப்போ தான் நல்லா இருக்கணும், இந்த டைம் கெட்டு போகணும், இந்த டைம் இறந்துடணும் அப்படிங்கிறதெல்லாம், இந்த டைம் நோய்வாய்ப்படணும், இந்த டைம் கோர்ட்டு கேஸ் வரணும், இந்த டைம் பூர்வீக சொத்துக்கு இடர்பாடு வரணும், இந்த டைம் காதல் கத்திரிக்காய், இந்த டைம் காதல் அருந்தப்பட்டமாகணும், இந்த டைம் காதல் சக்ஸஸ் ஆகும், எல்லாமே எழுதி வாங்கிட்டு வந்த விதிப்பயன் வினைப்பயன். உள்வினை என்பது உறுத்து வந்து ஊட்டுமா. இந்த மாதிரி இருக்கிறத என்ன இருக்குது, ஏது இருக்குது, எந்த பாதையில் போகணும் அப்படிங்கிற உண்மையான சாஸ்திரத்தை நீங்கள் குறைந்த கட்டணத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படியும் ஒரு சொல்லக்கூடிய தருணம் இருக்குது. அப்போ நம்ம அதிகமாக பீஸை கே சொல்லும் பொழுது மக்கள் உடனே பயன்பெற முடியாது. அதனால் மக்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த மாதிரி இருக்கிறத சொல்லலாம். அதை புரிஞ்சுக்கிறதுக்காக முந்நூறுரூவா கட்டணம் கொடுக்கப்படுகிறது. பயன்பெற விரும்புபவர்கள் பயன்பெறலாம். அப்பாயின்மெண்ட் செய்த அப்பாயின்மெண்ட் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இன்றைக்கி பே பண்ணிங்கன்னா இன்றைக்கே டைம் கிடைக்கும். இன்றைக்கி பே பண்ணி டைம் கிடைக்கல அப்படின்னா இன்றைக்கி பே பண்ணவே உங்களை சொல்ல மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி இன்றைக்கி பணம் போடுங்கன்னு புக்கிங் இருக்குது அப்படின்னா இன்றைக்கே உங்களுக்கு பலன் தெரிவிக்கப்படும். இந்த மாதிரி உண்மையான சாஸ்திரத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் புக் செய்து கொள்ளவும். அனைத்தும் எழுதப்பட்ட விதி. யார் வஞ்சாங்க, யார் நமக்கு இது பண்ணாங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. எழுதினபடி நடக்கும். நம்ம அதுக்கு தக்கவாறு அமைதியாக போயிட்டாலே வெற்றி வாகை சொல்லலாம். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.